எங்களுக்கு ஓட்டு போட்டா என்ன நடந்துரும் கேட்காத. RK Nagar தொகுதியில நாம் தமிழர் கட்சி வென்றுச்சு. இதுவரை தமிழர் இன வரலாற்றில் அரை நூற்றாண்டு காலம் நிகழ்ந்த இந்த நிலத்தில் இந்த அரசியல் மாறிடும். ஆட்சி மாறாது. இந்த இனத்தின் வரலாற்றில் ஒரு மாற்று அரசியல் பிறந்துரும். மாபெரும் அரசியல் புரட்சி உருவாயிரும். எங்க மம்முட்டி மோகன்லால கட்சி தொடங்கி வர சொல்லு பாப்போம். ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகி காட்ட சொல்லு. ஏய், நடிச்சா நல்லா கை தட்டினா காசு கொடுத்தா போய்கிட்டே இருப்பான். அவனுக்கு தெரியும் மோகன்லால் மம்முட்டியால பினராயி விஜயன் போல ஏ கே ஆண்டனி போல வாழ முடியாது. அவனுக்கு தெரியும். எல்லாரும் நம்மளை பார்க்கும்போது என்ன, என்னை பார்த்து என்ன கேவலமா பார்க்கறான், என்ன இப்படி கத்திக்கிட்டு இருக்கான், இந்த சனம் எங்க வந்து ஓட்டு போட போகுது? போட மாட்டீங்க. என் ஆத்தாளப்பு போட மாட்டீங்க, என் அண்ணன் தம்பி போட மாட்டீங்க, அக்கா அக்கா பெரியம்மா சின்னம்மா போட மாட்டீங்க. ஆனால் நான் உங்களை கவனத்தில் வச்சுக்கிட்டே பேசல, வேலையே செய்யல. நான் பதர்களுக்குள் மணியை தேட வந்தவன் அல்ல. நானே உழுது நானே விதைச்சு நானே நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்தவன். இதை நீ புரிஞ்சுக்கணும். நான் ஒரு தலைமுறையை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அது விளையும். அன்னைக்கு நீங்க யாரும் இருக்க மாட்டீங்க. நானா அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது இன்னைக்கு ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புல படிச்சுட்டு இருக்கு. அது வரும். அது வருது. எப்படி வரும்? எப்படி வரும்? ஒரு தூய உள்ளத்தோடு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக தூய ஜனநாயகவாதியாக வருவான். ஒவ்வொருத்தரும் காந்தியாக, கக்கனாக, காமராஜராக, ஜீவானந்தமாக, சிங்காரவேலராக அப்படி வருவான். அயோத்திதாச பண்டிதராக, ரெட்டமலை சீனிவாசனாக அப்படி வருவான். அன்னைக்கு நான் மட்டும்தான் இருப்பேன், நீ எவனும் இருக்க மாட்ட. அதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். இந்த அரசியல் அழிஞ்சு போகும். இன்னொரு தலைமுறை காரி உமிழும் இந்த அரசியலை பார்த்து. நான் பார்க்கிறேன், நான் வியக்கிறேன். மம்தா பானர்ஜி போல ஏன் என் நிலத்தில் தலைவர்கள் இல்லை? இங்க பேசிய என் தம்பி அரசேந்திர சோழன் கூட சொன்னான், ஏன் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் போல ஒருத்தர் இல்ல? ஏன் முதலிங்க ராஜாஜி போல இல்லை? ஏன் பக்தவச்சலம் போல? ஏன் பெருந்தலைவர் காமராஜரை போல? ஏன் கக்கனை போல, சிவானந்தத்தை போல, சிங்காரவேலரை போல, ஏன் நல்லகண்ணுவை போல தலைவர்கள் வரல? இருக்கான், பயன்படுத்தல.
அது ரொம்ப முக்கியம். அந்த தலைமுறை இந்த அரசியலை அருவருக்கும். மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி வண்டியில போயிட்டு இருக்காங்க, வண்டி பழுதாயிருது. படகுன்னு ஒரு தம்பி இரு சக்கரத்துல போயிட்டு இருக்கான். தம்பி என்னை சட்டசபையில இறக்கி விட்டுருன்னு அந்த தம்பியோட இரு இரு சக்கரத்துல மோட்டர் பைக்கில் ஏறி போய் இறங்குறா ஒரு மனுஷி. கற்பனை பண்ணி பாப்பியா ஜெயலலிதாவை? கேரளால உம்மன் சாண்டி, உம்மன் சாண்டி ஏ கே ஆண்டனிலாம் முதல்வராக இருந்தாங்க. இப்ப இருக்க பினராயி விஜயன் அவங்கள பாரு, சும்மா சைக்கிளை போய் முருங்கை வாங்கிட்டு டீ குடிச்சிட்டு, இங்க பாரு முதலமைச்சர் டீ குடிச்சிட்டு இருப்பாரு, கீழே கால் மேல கால் விட்டு ஒருத்தன் டீ பேப்பர் படிச்சுட்டான் பாரு, பேப்பர் படிச்சுட்டே இருப்பான். அவன் சாய் ஆ அவன் டீ குடிச்சிட்டு பீடி குடிச்சிட்டு, அவன் முதலமைச்சர், அவனுக்கு தெரியும் எனக்கு வேலை செய்யற சர்வன்ட்டு, அவன் என் சேவகன், என் சேவகன், அவனுக்கு என்ன ஒண்ணும் இல்லை. பேசிட்டு இருக்கும்போது அப்போ ஏ கே ஆண்டனி முதலமைச்சர், நான் இன்னும் பேசிட்டு இருக்கேன் தெருவில் ஒரு ரெண்டு பேர் இருக்கும்போது முதலமைச்சர் ஏ கே ஆ அது இப்போ போச்சு, எங்க போச்சு, இப்போ போச்சு, எங்கடா போச்சுல, ஒரு அம்பாசிடர்ல ஒரு கார்ல போச்சுல, ஒரு கார் அது பாட்டு போகுதுன்னு நீ கவனிக்கல. இங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்திடுவான், சங்கூதுவான், ஒங்கி ஒங்கி ஒங்கின்னு எல்லா போலீஸும் ரெண்டு இருப்பான். யாரா ஏ ஏறுனா கிளம்பிட்டாங்கடா நமக்கு தெரியும். அப்படி இல்லை, கேரளாவில் போய் ஓட்டு காசு கொடுத்து விளக்கு மத்தடி வாங்கிட்டு வந்தாங்க. அங்க எல்லாரும் அரசியல் பேசுவான். ஆட்டோ ஓட்டுல இருந்து ரிக்ஷா ஓட்டுல இருந்து மீன் பிடிக்கிறவங்க இருந்து எல்லாரும் அரசியல் பேசுவான், செய்தித்தாள் படிப்பான், முழு அறி முழு அறிவோடு இருப்பான். எங்க மம்முட்டி மோகன்லால கட்சி தொடங்கி வர சொல்லு பார்ப்பான், ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகி காட்ட சொல்லு, ஏய் நடிச்சா நல்லா கை தட்டினா காசு கொடுத்தோம் போய்கிட்டே இருப்பான். அவனுக்கு தெரியும் மோகன்லால் மம்முட்டியால பினராயி விஜயன் போல ஏ கே ஆண்டனி போல வாழ முடியாது, அவனுக்கு தெரியும். ஏ கே ஆண்டனி ஏ ஈஸ்டர் பண்டிகைக்கு திரு இயேசு உயிர்த்த நாளுக்கு வந்து கோயில் சர்ச்சுக்கு வர்றார், தேவாலயத்துக்கு வர்றார். இவர் தாமதம் வந்துட்டாரு, தேவாலயத்துல முழுக்க நிறைஞ்சிச்சு, உட்கார இடம் இல்லை. முதலமைச்சர் செருப்பு கட்டி போட்டிருப்பாங்கல்ல எல்லாரும், அதுக்கு பக்கத்துல ஒரு தூண்ல சாண்டிட்டு உட்கார்ந்துட்டு ஒரு முதலமைச்சர். இங்கன்னா மொத்த பேர் வெளியில வந்திருப்பான், அவன் போய் உள்ள உட்கார்ந்து இருந்திருப்பான். அன்னைக்கு ஏன்னா ஜெபமே நடத்திருக்க முடியாது. போகும்போது டின் மேட்டர் டிக்டேட்டர் வச்சு கொண்டு வச்சிருக்கா, அது வச்சிருக்கா, அது வச்சிருக்கா, எல்லாம் வெளியில போகணும்னா என்ன பண்ணிருக்க முடியும்? நடக்குது. ஒரு பட்டு புடவை பரிசு கொடுக்குறாங்க மம்தா பானர்ஜிக்கு, பட்டு புடவைய. எனக்கு அதுக்கு பட்டு புடவைன்னு ஒரு சாதாரண ஒரு கதர் சேலையை கட்டிக்கிட்டு அந்த அம்மா போகுது, வாழ முடியுது. அப்படி வாழ்றதுனாலதான் நாம அந்த பெண்ணை எடுத்து, எனக்கு மம்தா பானர்ஜி எங்க இருக்குன்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது, பார்த்ததில்லை. ஆனால் அந்த நேர்மையான எளிமையான அரசியலை நான் நேசிக்கிறேன், அதனால அதை பேசுறேன்.
அது ரொம்ப முக்கியம். அது போன்ற தலைவர்களை ஒரு முன்னத்தியராக முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு என் அன்பு தம்பி தங்கைகள் தயாராகி வரணும். தற்சோர்வு அடையக்கூடாது. என்னதான் பேசினாலும் காசை கொடுத்து வாக்கு வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்க. அதுக்கு என்ன செய்யறது? மாண்புமிக்க ஜனநாயகத்தை மிக கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிறுத்தியவர்கள் இவர்கள் தான். இதை சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு அப்படியே இருக்க போறோமா? இதை எதிர்த்து நின்று வீழ்த்தி கேடுகட்ட பணநாயகத்தை சாகடித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர வைக்க போகிறோமா? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. எல்லாருமே விலகி நின்றுட்டா மாவீரன் நெப்போலியன் சொல்றான், இந்த உலகத்தில் நடக்கிற எந்த கெட்டதற்கும் கெட்டதை செய்கிறவன் மட்டும் காரணம் அல்ல, அதை தடுக்காமல் விலகி நின்று வேடிக்கை பார்க்கிற நல்லவனும் காரணம் என்று சொல்றான். இது புலம்பிக் கொண்டிருக்கிற காலம் அல்ல, இது புரட்சிக்கான காலம். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேல இருக்கிறது கீழே வந்துடும், கீழே இருக்கிறது மேல போயிடும், இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிறது இன்னைக்கு இருக்காது. இதான் இங்க இருக்கிறது. இதுவரை இருந்த திமுக அதிமுக இனி இருக்காது, அது மாறும். நீ சலிச்சுக்கிறாத, தற்சோர்வு அடைஞ்சுக்கிறாத. மிகப்பெரிய கோட்டைகள் எல்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு. மாபெரும் புரட்சியாளன் லெனின் அவன் சிலையை கீழே சாய்க்கப்பட்டிருக்கு. அந்த சிலை மேல ஒரு சிறுவன் சிறுநீர் அழிச்சிட்டான். ஆகப்பெரிய புரட்சியாளன் லெனின் அவனே சரிஞ்சு கீழே விழுந்துட்டான். அவன் சிலை அப்படி முட்டி ஓட்டோடி சாஞ்சிருச்சு. அதெல்லாம் மாறும். அதேதான் மாவீரை மாற்ற சொல்றான். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடுங்கிறான். மாறும். இதை மாத்த முடியாதா உன்னால? என்னால இது முடியாதா? இது இது ஒண்ணும் கிடையாது. எழுபதனாயிரம் இளைஞர்கள் இந்த இந்த தொகுதியில வாக்காளர்கள் இருக்கிறீங்கிறாங்க. அதுல இருபதனாயிரம் இளைஞன் வரிசையில் நின்று ரெண்டு மெழுகுவர்த்திக்கு ஓட்ட போட்டுப்பாரு, ஒரு தடவை போட்டுப்பாரு, மாறிடும். இங்க என்ன இந்த இரட்டை மெழுகுவர்த்திக்கு போட்டு இவன் கேட்கறது, ஜெயிக்கிற பக்கம் நிக்கணும்பா, ஜெயிக்கிற பக்கம் போடணும்பா. இது ஒரு நோய். ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறது எல்லாம் வீரம், நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கணும், அதுதான் வீரம். சரியான பக்கத்தை, நேர்மையான பக்கத்தை, உண்மையான பக்கத்தை வெல்ல வைக்கணும், அதுதான் தூய வீரம். சும்மா எதையாவது நிக்கிற ஜெயிக்கிற பக்கம் போகணும்னா அது மந்தைகள்னு அர்த்தம். சாஞ்சா சாஞ்ச பக்கம் சாயிர ஆடு போல அது மந்தையாயிரும். அறிவு எதுக்கு இருக்கு? சிந்திக்கிறது. யார் உங்களுக்கு நல்லது சொல்றா, யார் அக்கறையோட பேசுறா?
நாங்க சொல்றோம், நாங்க சொல்றோம், உங்க பிள்ளைகள் சொல்றோம். நேத்து என்னை மலேசியால இருந்து ஒரு குடும்பம் வந்து சந்திச்சது. நம்ம ரொம்ப இந்த இந்த மண்ணை மக்களை நேசித்த ஒரு குடும்பம், மிகப்பெரிய கல்வியாளர்கள், கணவன் மனைவி மருத்துவர்கள். என்கிட்ட சொல்றாங்க, மலேசியால இருக்கிறாங்க மருத்துவரா. அவங்கள பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் வென்று முதலமைச்சர் ஆயிருவேன், இந்த நாட்டுக்கு அவர் சொல்றதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால நம்ம திருப்பி தமிழ்நாட்டுக்கு போக போறோம்னு கணவன் மனைவி அரசு பணியை வேலையை விட்டு நீங்கிட்டாங்க. இது எப்ப வந்து சொல்றாங்க? நேத்து வந்து. அப்பவே சொல்லியிருந்தா அவசரப்பட்டாதே அவசரப்பட்டாதே இருப்பேன். இப்ப என்ன பண்றீங்க? நான் பதறி போய் என்ன பண்றீங்க? இல்ல இல்ல, இப்ப அரசு பணியை ரெண்டு பேரும் விட்டுட்டோம், தனியார் இதுல வேலை செய்யறோம்ன்றாங்க. எவ்வளவு வழி இருக்குது பாருங்க, எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்துருக்கான் பாருங்க. அது காரணம் என்ன? மலேசியால மருத்துவமனையில அரசு மருத்துவமனையில வேலை செய்யறாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த அம்மா சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் எனக்கு கண்ணீர் வரும்னு. என்ன பாவம் செய்தார்கள் என் நாட்டு மக்கள்? ஏன் அரசு மருத்துவமனை அப்படி இருக்கு, சொர்க்கம் போல, உனக்கே பிணவரை போல இருக்கு. அதனால அதை பார்க்கிற அவங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்போ உங்க பிள்ளைகள் நாங்க என்ன சொல்றோம்? கல்வி என்பது மானுட உரிமை, ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்க மறுப்பது கொடுமை. அதை போராடி பெறாமல் இருப்பது அறிவு கட்ட மடமை. இதை புரிஞ்சுக்கணும். இதை நாம் என்ன செய்யறோம்? ஒரு தேசத்தின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுது. இதான் உலக தத்துவம். ஆனால் இங்க வகுப்பறை எப்படி இருக்கா? வகுப்பறை வியாபார அறையா இருக்கா? எதிர்காலத்தை தீர்மானிக்கிற அறிவு கூடமா இருக்கா? இதெல்லாம் அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? இந்த கல்வி முறையவே கிழிச்சு போட்டு மாற்ற வேண்டியது இருக்கு. நாம மாத்துறோம். இதெல்லாம் மாத்த முடியுமா சீமான்? இதை கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை, தேவையிலிருந்து தான் பிறக்கிறது. இது தேவையா தேவையில்லையா? அதான் கேள்வி. Demand is the mother of invention. இதான் தத்துவம், இதான் பிலாசபி. வானத்தில் அந்த பருந்தை போல நான் ஒரு நாள் பறப்பேன் என்று கனவு கண்ட ஆல்பர் ரைட்டு வில்பர் ரைட்டா பறந்தான், விமானம் வந்தது. அப்ப தேவையா தேவையில்லையா? வெறுங்காலம் நடந்தான், மண்ணு சுட்டுச்சு, கல்லு அழுத்துச்சு, முள்ளு குத்துச்சு, செருப்பு தேவைப்பட்டுச்சு, படைச்சான். தேவை கண்டுபிடிப்பின் தாய். இதை புரிஞ்சுக்கணும். இப்ப இது தேவையா தேவையில்லையா? இதான் நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. இது தேவை. உலகத்துல தலை சிறந்த நாடு கல்வியில தென்கொரியா, ரெண்டாவது நாடு ஜப்பான், மூணாவது நாடு சிங்கப்பூர், நாலாவது நாடு பின்லாந்து, அஞ்சாவது நாடு ஹாங்காங். இந்த நாடுகள் தான் தலை சிறந்து இருக்கு கல்வியில. எல்லா நாடுகளும் எட்டு வயசுல பின்லாந்து தென்கொரியா பிள்ளைகளை பறிகொடுத்து. எத்தனை வயசுல? எட்டு வயசுல. நீ எப்ப சேர்க்கிற? கருவில் இருக்கும்போதே யூகேஜி போய் நிக்கிற.
பொண்டாட்டி கரு உண்டாயிட்டானாவே நீ வரிசையில் போய் நிக்கிற சீட்டுக்கு மூணு லட்சம் கட்டிட்டு அப்புறம் போய் யூகேஜி சேர்க்கிற. அதுக்கு என்னடா சொல்லி கொடுப்பேன்னு கேட்டேன். மூணு லட்சத்துக்கு என்னடா சொல்லி கொடுப்பேன்னு. மூணே தான். எடுத்த உடனே அந்த ஆசிரியர் சொல்றது சைலன்ஸ். அந்த குழந்தை ஹோ ஹாயின்னு அது கத்திக்கிட்டு இருக்கும் பாவம். அதை சைலன்ஸ் அப்படியே பேருங்க மாதிரி அப்படி பார்க்கும். அப்புறம் ஏதாவது பேசணும், don't talk அப்படி இருக்கும். அப்புறம் ஏதாவது பேசணும், கீப் குவைட். அன்னைக்கு மூடன பிள்ளைகள் தான் எதுக்கும் வாய் திறக்கிறது இல்லை. இது ஒரு கல்வி, இது ஒரு கல்வி. இதுக்கு பல லட்சம். ஒரு மொட்டை சவர் இருந்தா போதும், மேல ஒரு கூரையை போட்டு பள்ளிக்கூடம் நர்சரி, அது யூகேஜி எல்கேஜி. நாம வரணும், எடுத்து கிழிச்சு தூக்கி போச்சு. என்ன பண்றான்? அறிவு சோலை. பள்ளிக்கு பேர் என்ன? அறிவு சோலை. முதல் வகுப்பு என்ன? அரும்பு. ரெண்டாவது வகுப்பு மொட்டு. மூணாவது வகுப்பு மலர். இந்த மூணு வகுப்புலையும் பிள்ளை படிக்காது. அப்புறம் பெற்றோரும் ஆசிரியரும் பிள்ளைய படிக்கணும். இதுதான் மூணு வகுப்பு. மூணு வகுப்புல இந்த வகுப்புக்கு எப்ப சேர்ப்பேன்? மூணு வயசுல சேர்த்துப்பேன். மூணு வயசுல இருந்து இந்த மூணு வயசு வரைக்கும் என் பிள்ளை படிக்காது. அது என்ன நினைக்குதோ விளையாடும், அது பாட்டுக்கு இருக்கும். ஆறு வயசுல ஒன்னா போய் சேர்த்துப்பேன். அந்த தென்கொரியா எட்டு வயசுல சேர்த்துக்கிறது, மற்ற நாடுகள் ஆறு வயசுல சேர்த்துக்கிறது. நானும் ஆறு வயசுல சேர்த்துக்கிறேன். மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுகிற ஒரு சமூகம் உருப்படாது, உருப்படவே உருப்படாது. நீ பற்பசையை பிதுக்குவது போல பிள்ளைகளின் மண்டையிலிருந்து மதிப்பெண்களை பிதுக்கிற வரை இது மடையர் கூட்டமாகத்தான் உருவாகுமே ஒழிய, இங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோ, தாமஸ் ஆல்வா எடிசனோ, ஜார்ஜ் ஸ்டீவன்சனோ, மார்க்கோனியோ ஒரு கோணியும் இங்க உருவாக போறதில்லை. என்ன வர என்ன கல்வி முறை வச்சிருக்க? தாய்மொழியில் படித்தவன் எல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் படிக்காதவன் பயன்படுத்துகிறான். உலகத்தில் எல்லா நாடுகளும் மேக்கின், என் நாடு மேக், எல்லா நாடுகளும் மேடின், என் நாடு மேக்கின். என்ன நீ ஞானிகளை உருவாக்குது என் பூமி, விஞ்ஞானிகளை உருவாக்குதா? இதான் அங்க இருக்கிற கேள்வி. கல்வி முறை தப்பு, கிழிச்சு தூர போடணும் மாத்திரம். கல்வி பொதுமை, எல்லோருக்கும் சரியான சமமான தரமான கல்வி, அனைவருக்கும் இலவசம். RK Nagar, Thiruvika Nagar, M G R Nagar, அந்த ஊரு ராமநாதபுரம், ஜீவா எங்க பரமக்குடிலாம் கிடையாது. ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடற்ற சரியான சமமான தரமான கல்வி அனைவருக்கும் இலவசம். எது இலவசம்? அறிவு வளர்க்கிற கல்வி இலவசம். அதுக்கப்புறம் எது இலவசம்? உயிர் காக்கும் மருத்துவம். உயிர் விற்பனை பொருள் அல்ல, உயிர் வியாபாரம் அல்ல, உயிரை காக்கும் மருத்துவம் அனைவருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவம் இலவசம்.
என்ன அப்பலோவை எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனை, விஜயா நாகிரெட்டி நடத்துற மருத்துவமனையை விட அரசு மருத்துவமனை தரமா நடத்த முடியாதா? நான் என்ன கேட்கிறேன், இந்த அரசு சொல்லுது, மத்திய அரசு, சேலம் தனியார் உருக்காலை இருக்கு பாருங்க, அது அந்த அரசு உருக்காலை அதை தனியாருக்கு கொடுக்க போகுது. சேலம் அரசு உருக்காலையே தனியாருக்கு கொடுக்க போகுது. காரணம் சொல்லுது, நானூறு கோடிக்கு மேல நட்டம் வந்துருச்சான். அரசு நடத்தும் போது நானூறு கோடிக்கு நட்டம் வருது, அது தனியாருக்கு போனா லாபம் வந்துரும்னா இந்த அரசை என்ன பண்ணலாம்? எப்படி? தண்ணீர் தனியார் விற்கணும், சாலை தனியார் ஓடணும், வானூர்தி தனியார் ஓட்டணும், பேருந்து தனியார் ஓட்டணும், தொடர் வண்டியில சோறு போடுறது, சோறு இப்ப என்ன ஒப்பந்தம் வருது தெரியுமில்ல? இப்ப போராட்டம் நடக்குது, தொடர் வண்டி ஊழியர்கள் எல்லாம் போடுறாங்க, அதிகாரிகள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா? தொடர் வண்டியில சாப்பிடுறவன் சாப்பாடு சரியில்லைன்ட்டானா, அதனால தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்க போறாங்க. ஏன்? தனியார் நல்லா போடுவானா. எல்லாமே தனியாருக்கு என்றால் அரசுக்கு வேலை என்னடா? இது அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கல. நாம ஒரு தனி மனிதன் நடத்துவது தரமாக இருந்திருந்தா இவ்வளவு வலிமை மிக்க, இவ்வளவு வலிமையான கட்டமைப்பு கொண்ட ஒரு அரசு நடத்துவது தரமா இருக்க முடியாதா? நடத்த முடியாதா? அது எப்படி இருக்குது? எதுக்காக அரசை நிறுவுறோம் அப்போ? எதுக்காக? எவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது பாருங்க. ஏற்கனவே கழிவறை கழுவுறதெல்லாம் தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்துட்டான், ஏன்னா அவன் நல்லா பளிச்சுன்னு கழுவான்ட்டு. இப்ப சோறுக்கு ஒப்பந்தம் கொடுத்துட்டான். இனி கொஞ்சம் கொஞ்சமா தொடர் வண்டியை அவன் தான் நல்லா ஓட்டுவான்னு கொடுத்துருவான். இப்ப இந்த கொடுமைகளை தொலைக்கணும். இப்ப அரசு மருத்துவமனை நடத்துது, இங்க இருக்கு ஜிஹெச். எந்த அமைச்சர், எந்த கவுன்சிலர், எந்த மேயர், எந்த எம்எல்ஏ, எந்த எம்பி போய் படுத்துக்கிறார்? ஒரு தடவை காட்டு. அரசு பள்ளிக்கூடம் இருக்குது, அந்த பள்ளிக்கூடத்துல வேலை செய்யற ஆசிரியர் பிள்ளை அதுல படிக்குதா? யாராவது ஒருத்தர் கையில் தூக்குங்க பார்ப்போம். இல்ல. ஒரு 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 அம்மா ஒரு தம்பி எழுதிருக்கான் பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியை தாமதமா வருது. தலைமை ஆசிரியர் கேட்கிறாரு, ஏம்மா லேட்டு? அவர் கேட்டது ஏம்மா லேட்டு? பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு வர நேரம் ஆயிடுச்சு சார். இப்ப இது என்னது? பள்ளிக்கூடம் தான். ஏன் அந்த அம்மா பிள்ளை வேற பள்ளிக்கூடத்துல நடக்குது, தனியார் பள்ளிக்கூடத்துல? இது தரமா இல்ல. ஏன்? தரங்கெட்டவர்கள் கையில அரசு இருப்பதால, அதிகாரம் இருப்பதால எதுவும் தரமா இல்லை. கமிஷன். இந்த மேம்பாலம் கட்டுவான், விரும்பி விரும்பி கட்டுவான். ஏன்? பாலம் கண்ணுக்கு தெரியும் மக்களுக்கு, எடுத்த காசு கண்ணுக்கு தெரியாது. ஏரி குளம் வெட்ட மாட்டான், ஏன்னா அதுல காசு வராது. இது நுட்பமா புரிஞ்சுக்கணும்.
இதை எங்களை தவிர இவ்வளவு அன்போடும் அக்கறையோடும் எவனும் சொல்லித் தர மாட்டான். நான் ஓட்டு கேட்கறதா இருந்தா என்ன பேசியிருப்பேன்? ஓட்டு கேட்கறதா ஏன் என்றுமா நாங்கள் ஓட்டு கேட்கிறோம் உங்களுக்கு வந்தால்? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு நாள் நீ ஞாதியற்று நிப்ப, அப்ப நான் மட்டும்தான் நிற்பேன். அன்னைக்கு நீ எனக்கு தான் போட்டு தீரணும். அதுக்குள்ள என்ன, எனக்கும் வயசாயிரும் உனக்கும் வயசாயிரும். அப்ப நீ என்ன நினைப்ப, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பயல்கிட்ட ஆட்சியை கொடுத்துருக்கலாம்னு. அன்னைக்கு நினைச்சா அது வராது. இந்த தொலைச்ச காலங்களை திரும்பி பெற முடியாது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சுக்கிறீங்க. புதுசா நீ அதிமுகவை போய் பதவியில உட்கார வைக்கல, புதுசா திமுகவை வெள்ள வச்சு உள்ள உட்கார வைக்க போறது இல்ல. எங்களுக்கு ஓட்டு போட்டா என்ன நடந்துரும்னு கேட்காத. RK Nagar தொகுதியில நாம் தமிழர் கட்சி வென்றுச்சு. இதுவரை தமிழர் இன வரலாற்றில் அரை நூற்றாண்டு காலம் நிகழ்ந்த இந்த நிலத்தில் இந்த அரசியல் மாறிடும். ஆட்சி மாறாது. இந்த இனத்தின் வரலாற்றில் ஒரு மாற்று அரசியல் பிறந்துரும். மாபெரும் அரசியல் புரட்சி உருவாயிரும்.